கவனமாக பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம் ஆனால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் நவீனம் அவர்களும் நமக்கு வணக்க வழிபாடுகளில் மட்டுமே கவனம் செலுத்துவதற்கு கட்டளையிடாமல் இந்த உலகத்திலும் பல்வேறு காரியங்களை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள் அந்த காரியங்களிலும் நாம் கவனமாக நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இஸ்லாமிய மாற்றத்தை பொறுத்தவரைக்கும் அல்லாஹுக்கும் மட்டுமே செய்ய வேண்டிய காரியங்களை மட்டும் நமக்கு வலியுறுத்தி சொல்லப்படவில்லை அதையும் தாண்டி பல்வேறு காரியங்களை இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் இப்படி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது அந்த காரியங்கள் எல்லாம் பிற மனிதர்களோடு தொடர்புடையதாக பிற மனிதர்களோடு சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கின்றது அல்லாவை சம்பந்தப்படுத்தி சொல்லப்படக்கூடிய சட்ட திட்டங்களை எடுத்து பார்த்தால் மிகவும் குறைவுதான் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டங்கள் தான் அதிகம் அதிகம் இருக்கின்றது இஸ்லாம் சொல்லக்கூடிய சில வணக்கு வழிபாடுகள் மட்டுமே நாம நமக்கு செய்யக்கூடிய காரியங்களா சொல்லுகிறேன் நாம செய்து கொள்ளலாம் நோன்பு நமக்காக நாம வைத்துக் கொள்ளலாம் சக்தி செய்வது இது போன்ற சில காரியங்கள் வடக்கு வழிபாடுகள் மட்டும்தான் நாம் மட்டுமே தனித்து இறைவனுக்காக செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கிறது ஆனால் மற்ற பல்வேறு காரியங்களை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் அது பிற மனிதர்கள் நம்மளோட தொடர்பு இல்லாமல் அந்த வன வடக்கு வழிபாடுகளை நம்ம செய்ய முடியாது இஸ்லாம் நமக்கு நிறைய நற்செயல்களை செய்வதற்கு கட்டளை தான தர்மம் செய்கிறோம் தான தர்மம் செய்வதற்கு ஒரு மனிதன் தனியாக இருந்தால் செய்ய முடியாது யாராவது ஒரு முன்னாடி நிற்கணும் பிற மனிதர்கள் இருந்தால் தான் அந்த தான தர்மத்தை செய்து நம்ம நன்மை அடைய முடியும் அதே போன்று சில நற்பண்புகளையும் இஸ்லாமிய மாற்று கற்று கற்றுத்தருகிறது இதெல்லாம் செய்யணும் இந்த பண்புகள் நம்மளோட இருக்க சொல்லித் தருகிறது அந்த பண்புகள் நம்மள இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு பிறர் இருக்கணும் வேற மனிதர்கள் இருந்தாதான் அந்த பண்புகள் நம்மளோட இருக்கும் நாம உண்மை பேசணும் இஸ்லாம் தொழில் உண்மை பேச வேண்டும் என்று சொன்னா நாம மட்டும் தனியா இருந்தா உண்மை பேச முடியுமா யாராவது கூட இருந்தால்தான் உண்மை பேச முடியும் அதே மாதிரி மோசடி செய்யக்கூடாது பொய் சொல்லக்கூடாது பிறரை ஏமாற்றக்கூடாது திருடக் கூடாது என்று கெட்ட செயல்கள் இருந்து விலக வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளடி இருந்தது அந்த செயல்கள் விடுபடுறதுன்னாலும் நமக்கு முன்னாடி யாராவது இருக்கணும் நம்ம கூட பழக்க பழக்கங்களில் ஈடுபடக்கூடிய இருக்கணும் நம்முடைய மனைவி இருக்கணும் மக்கள் இருக்கணும் நண்பர்கள் இருக்கணும் உறவுகள் இருக்கணும் நம்ம ஊர்ல மக்கள் சொந்த பல இருந்தால்தான் நாம யாரையும் ஏமாத்தாம இருக்க முடியும் யாரிடம் பொய் சொல்லாம இருக்க முடியும் யாரிடம் திருடாமல் இருக்க முடியும் யாரையும் சொல்லி அபகரிக்காம இதெல்லாம் செய்யாம இருக்கணும்னா பிற மக்கள் இருக்கணும் பிற மனிதர்கள் இருக்கணும் அப்ப மனிதர்களோடு நம்முடைய தொடர்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் இஸ்லாம் அதிகமதியை நமக்கு சொல்லுது இதையும் வணக்க வழிபாடுகள் தான் இஸ்லாம் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை அள்ளிச் செல்கிறது இந்த விஷயங்கள்ல நாம பெருசா கவனம் செலுத்த முஸ்லிம்கள் ஏகத்துவாதிகளாக இருக்கிற கூடியவர்கள் கூட இந்த மாதிரி பிற சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெருசா கவனம் கிடையாது நமக்கு தொழுகை நமக்கு நோன்பு இதையெல்லாம் எல்லாரும் செய்ய வேண்டிய கடமைகள் என்று யார் நமக்கு சொல்லி தந்தார்களோ நபிசல்லா சில சொல்லி அவர்கள் எந்த நபிசல்ல நமக்கு இதையெல்லாம் சொல்லித் தந்தார்களோ இதே நபி சொல்லாதான் பிற மனு எப்படி பல சொல்லி சொல்லிட்டு பிற மனு நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைய வேண்டும் சொல்லி இருக்காங்க அப்ப அதையும் சேர்த்துதான் நம்முடைய வாழ்க்கையை அமல்படுத்தக்கூடியதா இருக்கணும் இது சம்பந்தமான செய்திகளை நாம அதிக வந்து அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கணும் நாம ஏன் வந்து தொழுகை விஷயத்துல உறுதியா இருக்கிறோம் நோன்பு விஷயத்துல உறுதியா இருக்கிறோம் அல்லாத்துக்கு இருக்கான் அசு இல்லாத இருக்கான்னு உறுதியா இருக்கிறோம் தொழு வந்து ரசுமெலாம் எப்படி தொழு காட்டினாங்களோ அப்படிதான் துணை மனு உறுதியா இருக்கிறோம் இருக்கிறமா இல்லையா ஒரு விரல செய்துற சுந்தத்தை கூட நான் வர மாட்டேன் என்னதான் பிரச்சனை வந்தாலும் என்னதான் சண்டை வந்தாலும் நான் கண்டிப்பா விரல செய்வேன் சொல்றமா இல்லையா சீக்கிரமா இல்லையா நெஞ்சுலதான் கை கட்டுவேன் நான் இங்கே என்னதான் ஏற்றாலும் ஊரை விட்டு நீக்குனா கூட நான் அதை செய்வேன் ஏன் செய்யும் சீக்கிரம் ஏன் இது நம்ம எழுத்து நிற்கிறோம் அல்ல அவன் ரசுகளை நமக்கு இப்படி வழிகாட்டி இருக்கிறார்கள் அதனால தான் இன்னும் நிற்கிறோம் இதே மாதிரிதான் பிற விஷயங்களும் அல்ல அவரை சொல்லவும் சொல்லி தந்துருக்காங்க இருக்கணும் சில விஷயங்கள்ல பிற மனிதர்களோடு இப்படி இருக்கணும்னு கட்டளை இருக்கிறான் ரத்து இல்லாமல் அதே சொல்லி தந்துருக்காங்க இதையும் சேர்த்துதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அமல்படுத்தக்கூடியதா இருக்கணும் அந்த தொழுகையின் விஷயத்துல நோன்பு விஷயத்துல மற்ற இறைவனுக்கு செய்யக்கூடிய வழக்கு வழிபாடுகள் எவ்வளவு உறுதி இருக்குதோ அதே உறுதி பிற மனிதர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு வராதது காரணம் என்னன்னா நம்ம அணு சம்பந்தமான செய்திகளை அதிக தெரியாத ஒரு காரணம் இதெல்லாம் சொல்லி தந்தவங்க இதை பெருசா சொல்லித்தரல எவ்வளவுதான் மார்க்க விஷயத்துல ஊறி போறவங்களா இருந்தா கூட மற்ற மனிதர்கள் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப பொறுப்போக்கா தான் இருக்கிறாங்க அவர்கள் விஷயத்த எப்படி நடக்கணும் என்பதை வந்து ரொம்ப கவனமெட்டுதான் இருக்கிறாங்க குறிப்பாக சொல்லப்படும் உடன்படிக்கை எடுத்துக்கணுமா சில மனிதர்களோட நம்ம உடன்படிக்கை செய்யறோம் ஒப்பந்தம் செய்யறோம் அக்ரிமெண்ட் போடுறோம் வாக்குறுதி கொடுக்கிறோம் அதை நம்ம கரெக்டா நிறைவேற்றணுமா ஒரு முஸ்லிமா இருக்கக்கூடியவர் ஒரு தௌசித்வாதியா இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த விஷயத்த ரொம்ப கவனமத்தா இருக்கக்கூடியவரா பார்க்க முடியும் அதிலையும் குறிப்பா வேண்டப்பட்டவர்கள் சொந்தக்காரங்கள்னா கூட ஓரளவு உடன்படிக்கையை நம்ம நிறைவேற்றுவோம் தெரியாதவரா இருந்தா எதிரியா இருந்தா மாற்றுமத்தை சார்ந்தவரா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் இவங்க கூடதான் நம்ம உடன்படிக்கை நிறைவேற்றணுமா அப்படிதான் நினைக்கிறேன் எதிரிட்ட போய் நம்ம உடன்படிக்கையை சரியா நிறைவேற்றணுமா மாற்றும காத்துக்கிட்ட போய் நம்ம நிறைவேற்றணுமா அவன் தான் ரொம்ப நம்பாத அவன் நம்ம நம்ம உடன்படிக்கையை சரியா நிறைவேற்றணுமான்னு சொல்லி அதுல நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம் அதை ரொம்ப பெரிய விஷயமா நம்ம நினைக்கிறதே இல்லை ஆனா நம்பிசா ஆலேசனம் அவர்கள் நமக்கு அதை முன்னுதாரணமா காட்டி தந்திருக்கிறார்கள் பிற சமூக மக்களா இருந்தால் கூட நம்ம கொல்ல வரக்கூடிய எதிரியா இருந்தா கூட அவன்கிட்ட நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டோம் ஒரு உடன்படிக்கையை செய்துட்டோம் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அதை உள்ளே போனா நிறைவேற்றணும் அப்படிங்கிறத நம்ம முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க எந்த சூழ்நிலையிலும் நம்ம அந்த உடன்படிக்கையை மீறக்கூடாது என்பதை நமக்கு உறுதியாக நமக்கு படிகாட்டி தந்திருக்காரு அது நம்ம தெரிந்து கொள்ளாதனாலதான் பிற சமூக மக்கள் மத்தியில வந்து இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றாமலே இருந்தா இதுவே நம்ம இஸ்லாத்தின் பக்கம் பிற மக்கள் வராதுக்கு முக்கிய காரணமா இருக்கு முஸ்லீம்கிட்ட நாணயம் இல்ல நேர்மை இல்ல சொல்லி பிற மக்களே நம்மளை தூக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் உடன்படிக்கை விஷயத்திலே இருக்க மாட்டாங்க ஒரு ஒப்பந்த செய்த ஒரு நிறுவனத்துல இருக்கிறோம் ஒரு ஒரு இயக்கங்கள்ல இருக்கிறோம் ஒரு கட்சியில இருக்கிறோம் அதுல நம்ம எல்லாரும் ஒப்பந்தம் செய்திருக்கோம் உடன்படிக்கை செய்திருக்கோம் வாக்குறுதி கொடுத்திருக்கோம் அதை நிறைவேற்றுவதில் வந்து ரொம்ப பின்தங்கி போயிருக்கும் அதை சொல்றத வந்து மீறக்கூடியவர்களா இருக்கும் வாக்கு கொடுத்தா மாறு செய்வதா இருக்கும் ஆனா செலி செல்லம் அவர்கள் அவர்களை கொள்வதற்கு புரிந்த எதிரிகளாக இருந்த பிறகு கூட அவர்கள்ட்ட ஒரு ஒப்பந்தம் வச்சோம்னா அந்த ஒப்பந்தத்தை எப்படியாவது நிறைவேற்றணும் என்று அவ்வளவு உறுதியாக வந்து வழிகாட்டி தந்திருக்கிறார் செல்லும்போது நம்ம பதிர அறிஞ்சிருப்போம் பதில் எவ்வளவு சிறப்பு என்று சொன்னால் அதுல கலந்து இந்த இந்த உலகத்திலேயே உலகத்திலேயே சில பேரை வந்து குறிப்பிட்டு சில மக்களை குறிப்பிட்டு இவர்கள் சொல்வத்திற்கு செல்வார்கள் நன்மாராக கூறியிருக்காங்க பத்து சஹாபாக்களுக்கு அபு பக்கர் உமசில் ஜென்னா உஸ்மான் கிழி ஜென்னா இவர்கள் சொல்வத்தில் இருப்பார்கள் ஒவ்வொருத்தரும் பேர குறிப்பிட்டார் அதே மாதிரி பொதுவாகவே பதில் ஏன்னா அது முக்கியமான போர்க்களம் இஸ்லாத்தை அழிப்பதற்காக முஸ்லிம்களை ஒழிப்பதற்காக இருந்த முஸ்லீம்களை பெரும்பறை தாக்கல் முன்னர்வது வந்து சாதாரண விஷயம் இல்லை அந்த போர்க்குளத்துல யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ தான் சொந்தம் என்று சொல்லி ரசப்பிச்சு சொன்ன ஒரு போர்க்களம் வந்து பதில் போர்க்கணும் இக்கட்டான சூழ்நிலை நடந்த போர்க்குளம் அந்த போர்க்குளத்துல சுதைபா என்று சொல்லக்கூடிய ஒரு சகாபி அவரு பங்கெடுக்கல ஆனா அவர் முஸ்லீமா தான் இருந்தாரு அங்கதான் இருந்தாரு ஆனா அவர் அந்த போர்க்க பங்கெடுக்கல அப்ப அவருடன் மற்ற சகாபாத்திரம் கேட்கிறாங்க நீங்க ஏன் பதில் போக்குவரத்துல பங்கெடுக்கல இவ்வளவு முக்கியமான போற்றோம் இது பங்கெடுக்க வேண்டியது ஒரு நிர்பந்தமான நிலைமை இல்லையா நீங்க ஏன் அந்த போர்க்குல பங்கெடுக்கவில்லை என்று சொல்லி அந்த சுதைபா என்று சொல்லக்கூடிய அந்த சகாபிகிட்ட விசாரிக்கிறாங்க விசாரிச்சப்போ அந்த சுதய்பா சகாபி சொல்றாரு நான் இருக்கும் இருக்கும்போது மெக்கார இஸ்லாத்தை தருவதற்கு முன்பு நான் மதிநாட இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பற்றி இஸ்லாத்தை பற்றி கேள்விப்பட்டு நானும் இஸ்லாத்தை தழுவிட வேண்டும் என்று ஆர்வப்பட்டு என்னுடைய தந்தை அழைத்து கொண்டு யாருக்கும் தெரியாம மக்கால இருந்து ஒரு கிளம்பி வராது வந்த குறைசிகளுக்கு இவர் கிளம்பி போடுறது தெரிஞ்சுது இவர் இஸ்லாத்தை தடுவதா போறாரு முஸ்லிமா மாறலாம்னு நினைச்சு போறாரு இவரை ஊறக்கூடாது என்று சொல்லி வழி மறிச்சு அவர் அப்பாவே மகனே புடிச்சு கொண்டு வந்தாங்க குடிச்சு கொண்டு வந்து எங்க போறீங்கன்னு விசாரிக்கிறாங்க விசாரிச்ச உடனே இவரும் என்ன பண்ணாரு சொன்னா கொண்டு அவருக்கு தெரியும் அதனால உயிருக்கு பயந்து எனக்கு அவர் வேற இருக்குது எனக்கு தேவையை நிறைவேற்ற வேண்டியிருக்குது காரியமா போறேன் அப்படின்னு சொல்லி அவரு போய் சொல்றாரு ஆனா குறைசிகள் நம்பல நீங்க இஸ்லாத்தலைவர் தான் போறீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள போறீங்க முகமதை தந்திச்சு முஸ்லிமா மாற போறீங்க உங்களை விட மாட்டேன்னு சொல்றாங்க இவங்க சொல்றாங்க இல்ல இல்ல உண்மையா நாங்க வேற வேற விஷயமா தான் போறோம் ஆனா போறது இஸ்லாத்தலைவர் இருந்து தான் ஆனா உயிரை காப்பாற்றுறதுக்கு போய் சொல்றாங்க சொன்ன ஒண்ணு அந்த குறைச்சி சொன்னா நாங்க அப்ப நம்புறதா இருந்தா நீ என் ஒரு ஒப்பந்தச்சு ஒரு உடன்படிக்கைச்சு என்ன உடன்படிக்கை என்று சொன்னால் நீ அங்க போய் முஸ்லிமா மாறியோ மாறாம போறியோ நீ என்ன செய்ய போறோம் எனக்கு தெரியாது ஆனா எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இல்ல ஆனா நீ எங்ககிட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்கணும் ஒரு உடன்படிக்கை செய்யணும் என்ன உடன்படிக்கை என்று சொன்னால் நீ அங்க போய் முஸ்லீமா மாறினாலும் மாறாவிட்டாலும் முஸ்லீம் மாறிவிட்டாலும் கூட அங்கிருந்து முகம்மது ஒரு கட்டத்துல எங்க மீது போர்க்குழு வருவார் ஏதாவது போர்க்களம் வரும் அந்த போர்க்களத்துல நீ முகம்மது பக்கம் நிற்கக்கூடாது என்று அல்லாஹின் மீது சத்தியம் பண்ணி எனக்கு மொழிந்தார் அந்த உடன்படிக்கை செய்து விட்டு நீங்க போங்க புரிஞ்சுனா அல்லாஹின் மீது சத்தியம் பண்ணி நீ முகம்மதுக்கு ஆதரவாக எங்களுக்கு எதிராக போர்க்களத்துக்கு வரக்கூடாது என்று எங்களுக்கு உடன்படிக்கை செய்து சத்தியம் பண்ணி போ என்று அந்த புயற்சிகள் வந்து உடன்படிக்கை செய்து அவர் சத்தியம் பண்ணுவதற்கு அனுப்பிடுறாங்க இவர் இந்த மக்கள் வசீனாக வர்றாரு வந்து அவர் இஸ்லாத்தை தழுவிற அவரு தந்தையை தெளிவுறாங்க கூட போட்டு வந்த பதில் போட்டு வருது இவர் கிளம்புற அப்ப ரசோவில்லாக்கி சேர்த்து சொல்ற யார ரசூல்லா நான் இப்படி ஒரு ஒரு உடன்படிக்கை செய்திருந்தேன் மக்கா குறைசிகள் தான் நான் இந்த ஊருக்கு வந்து இஸ்லாத்தை தள்ளிவிட்டேன் சொன்னால் திரும்ப போரை சந்திக்கும் போது குறைசிகளுக்கு எதிராக நான் நிற்கக்கூடாது கூடாது உங்களுக்கு ஆதரவாக உங்களை நிக்க கூடாது இப்படி ஒரு உடன்படிக்கை நான் அவங்ககிட்ட எல்லாருமே சத்தியம் பண்ணி நான் செய்து வந்துட்டேன் நான் என்ன பண்ணேன் அவங்க ரசூராட்ட போர் வந்து பதில் போகிறதுக்கு செல்லும் பொழுது அவர் சொல்ற சொன்னால் நீ என்ன ஒப்பந்தம் உடன்படிக்கை செய்தோ அதை நிறைவேற்றி போயிருது போட்ட வேண்டாம் நீ போயிரு அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவது உண்மையான கடமையா இருக்கிறது உடன்படிக்கை செய்து விட்டு அதை நீ மாறக்கூடாது என்று சொல்லி ரசூல் செல்லும் அந்த கோர்க்குளத்துல கூட அந்த இக்கட்டான நிலைமையில கூட அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற சொல்றாங்க யாருக்கான உடன்படிக்கை ரசூல்லாவுக்கு எதிராக ரசூல்லாவே படை கடைத்திருக்கி வரக்கூடிய அந்த கோர்க்குளத்தை சந்திக்க வரக்கூடிய அந்த எதிரிகளுக்கு எதிரான ஒப்பந்தம் எதிரிகள் கூட நடந்த ஒப்பந்தம் தான் அந்த ஒப்பந்தமா இருந்தால் கூட ரசூல்லா சொல்றாங்க அவனுக்கு கூட நடந்த ஒப்பந்தம் தான் இவனுமே நம்ம மதிக்கணுமா அவரும் எப்படிப்பட்ட நம்ம கொல்ல வர்றாங்க அதெல்லாம் நிறைவேற்ற வேறா கோல் கற்றுக்கவான்னு சொல்லிருக்கான் ஆனால் ரசுல்லா என்ன சொன்னாங்க உடன்படிக்கை நிறைவேற்றணும் ஒப்பந்தத்தை நிறைவேற்றணும் வாக்குறுதி மீறக்கூடாது நீ சொன்னதை செய்ய வேண்டும் என்று சொல்லி நீ வேண்டும் என்றால் உட்கார்ந்து செய் முஸ்லீம்கள் ஜெயிக்க வேண்டும் முஸ்லீம்கள் வெற்றி பெற வேண்டும் என்று செய்வதற்கு உனக்கு அனுமதி இருக்கு என்று சொல்லி அந்த சகாப்தியை திரும்ப அனுப்புறான் அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒரு வழிகாட்டு அசெல்லா தந்திருக்கிறாங்க எந்த சூழ்நிலையிலும் வந்து உடன்படிக்கையை மீறக்கூடாது என்பதில் வந்து அது ஒரு உண்மை இந்த இடத்துல வழிகாட்டுறாங்க ஒரு அபு சா அபு ராபி என்று சொல்லக்கூடிய சகாப்தி அந்த காலகட்டத்தில் மக்காவுக்கு என் மக்காவுக்கு மதினாவங்க கடித போக்குவரத்துல நடந்துகிட்டு இருக்குது இப்ப போர்க்களை சம்பந்தமாட்டு பிரச்சனைகள் சம்பந்தமாட்டேன் கடித போக்குவரத்து நடக்குது அப்ப அபு ராபி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒருத்தர் அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க அவர் அங்க அவருடைய கடிதத்தை கொண்டு வந்து அங்க மக்கா வந்து அசல்லாட்ட கொண்டு வர கொண்டு வந்துட்டு தங்கி இருக்கிற மதிரால தங்கி இருந்து முஸ்லீம்களுடைய பழக்க வழக்கங்கள் நபிசல்லா அலுவலமோடைய பழக்க வழக்கங்கள் வணக்க வழிபாடுகள் இதையெல்லாம் பார்த்து அவர் ஈர்க்கப்படுறாரு ஈர்க்கப்பட்டு அவர் இஸ்லாத்தை தலைவர்களாக கூட நிலைக்கு வந்தார் ரொம்ப முஸ்லீமா மாறிடலாம் இவரு அழகா இவருடைய வழக்கு வழிபாடுகள் இருக்குது இவருடைய பழக்க எப்படி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பார்த்து அதுல வியந்து போய் இஸ்லாத்தை தருவதற்கு அவரு நினைக்கிறார் நினைச்சு ரசூல்லாட்ட வந்து சொல்றாங்க யாரும் சொன்னா நான் தழுவ போறேன் நான் முஸ்லீமோ மாற போறேன் அப்படின்னு ரசோல்லாட்டு சொல்றேன் என்ன தெரியுமா சொன்னாங்க நீ முஸ்லிம மாறிடு அங்கே இருந்துக்குன்னு சொல்லல அந்த மனிதத்தை சொல்றாங்க நீ என்ன காரியத்துக்கு வந்திருக்கிற என்ன சொல்லிட்டு அங்கிருந்து என்ன வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கிற அங்க போய் முகம்மது சந்தித்து இந்த கடிதத்தை கொடுத்து அதற்கான பதிலை வாங்கிவிட்டு நான் திரும்ப வருவேன் என்று சொல்லிட்டு தானே வந்திருக்கிறேன் ஒரு உடன்படிக்கையை சேர்ந்து கொண்டு வந்திருக்கிற உன்னை நம்பிக்கை அனுப்பி அனுப்பினவங்கள நீ ஏமாத்த கூடாது செய்ய உடன்படிக்கை நீ கூடாது நீ வேண்டும் என்று சொன்னால் என்னிடம் இருந்து பதிலை வாங்கி கொண்டு போய் திரும்ப அவங்களோட ஒப்படை ஒப்படைச்சுட்டு அங்கேயே கொஞ்ச காலம் மக்களாலே இருந்து கொண்டு அதன் பிறமும் உனக்கு இஸ்லாத்தை தழுவ வேண்டும் முஸ்லிமா மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது என்று சொன்னா திரும்ப ரிட்டன் வா நீ இஸ்லாத்தை தடுவி கொள்ளலாம் இங்கே இருந்து கொள்ளலாம் அது உனக்கு சாதகமா இருக்கும் அதுதான் சிறந்தது வாக்குறுதியை மீறக்கூடாது என்று சொல்லி அந்த மனைவியிடம் வந்து அறிவுரை சொல்றாங்க உடன்படிக்கையை மீறிவிடக்கூடாது கூடாது ஒப்பந்தத்தை மீறிவிடக் கூடாது வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதருக்கு அறிவுரை போய் அவரிடம் பதிலை சொல்லி அனுப்பிவிடுறாங்க அவரு போறாரு மக்களுக்கு போயிடாரு பதிலை கொடுத்தாரு முடியல நான் இஸ்லாத்திய தலை சொல்லி ரிட்டன் திரும்ப மதினாவுக்கு வந்து முஸ்லிமா மாறி இது நடந்த சம்பவம் இப்ப நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையிலும் வந்து ஒப்பந்தத்தை மீறக்கூடாது வாக்குறுதி வந்து நம்ம கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதுல இருந்து நம்ம எங்குமே தழுவிடக் கூடாது தவறிடக் கூடாது நம்ம மக்கள்கிட்ட இது ரொம்ப சாதாரணமா இருக்குது ஒரு தடைய ஒருத்தர் நம்பி ஒரு ஒப்பந்தம் போட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வாடகை குட்டா கூட ஒரு பத்து வருஷம் இருந்துகிட்டு ஏங்கிட்டதான் சொல்லக்கூடிய மக்களை நம்ம பாக்குறோமா இல்லையா முஸ்லீமா இருந்தா கூட கிறிஸ்து பேசக்கூடிய பார்க்கக்கூடாது என்ன செய்வது பாக்குறான் நான் எனக்கு உரிமை இருக்கு இவதான் இருந்திருக்கிறேன்னு சொல்லி சண்டை போட்டு அதுல இருந்து ஏதாவது நமக்கு ஏதாவது ஆதாயம் என்று பார்க்கக்கூடிய மக்களை நம்ம பாக்கிறோமா இல்லையா அது ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அந்த கொஞ்சம் கூட இல்ல ஒருதான் ஓம்பூக்கிறோம் மனசு வழிபாடுகளை செய்யணும் அது மட்டும் நமக்கு போதும் இந்த மாதிரி காரியங்கள் நமக்கு தேவையில்லை நம்பி ஒருத்தட்ட கடன் கொடுக்க முடியல நம்பி ஒருத்தர் ஒரு பொருளை ஒப்படைக்க முடியல திரும்ப தருவாங்களா என்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது ஏன் வருது நிறைவேற்ற மாட்டான் என்று அந்த எண்ணம் நமக்கு வரதுனால தந்தைங்களுக்கு அந்த சந்தேகம் வருது அப்ப இந்த உடன்படிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்து ஒரு முஸ்லீமு கண்டிப்பா இருக்கும் அது ஒரு தௌஹீதவாதி ஒரு வேலக்கைவாதியா இருந்தார் சொன்னால் எந்த சொல்ல அந்த உடன்படிக்கையும் மீறக்கூடாது வாக்குறுதியை மாறக்கூடாது சொன்ன பேச்சு மாறக்கூடாது நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு அது செய்ய மாட்டேன்னு மாறுவது வந்து அந்த உடன்படிக்கையை மீறுது வாக்குறுதி மீறுது இதெல்லாம் வந்து மறுமேற நமக்கு பாதிக்கமா அமையும் என்பதை முஸ்லீம் கண்டிப்பா அவர்கள் இவ்வளவு கௌரமா இருக்கிறார்கள் நமக்கு வழிகாட்டி செஞ்சிருக்கிறார்கள் அது மட்டும் இல்ல புதைப்பா குதைபியா உடன்படிக்கை கேள்விப்பட்டிருக்கோம் முஸ்லிம்களுக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்திய உடன்படிக்கை யாரா இருந்தா கூட இந்த மாதிரி உடன்படிக்கையை சம்மதிக்கப்பட்டார் அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நெருக்கடியான சூழ்நிலையில ஏற்படுத்தப்பட்ட அந்த உடன்படிக்கை ரசோத் சாதேசம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக இஹ்ராம் கட்டி கொண்டு சகாபாக்களை அழைத்துக் கொண்டு குர்பானி பிராணிகளை அழித்துக் கொண்டு அவங்க வந்துடுறாங்க இங்க வர்ற வழியிலேயே வந்து செல்லும் போது ஒரு சின்ன ஒரு பயம் மாதிரி ஒரு ஒரு நேரல் மாதிரி ஆயிருது போனா அங்கேதான் போர் நடக்குமா அவங்க அந்த மக்கள் பிரேசி மக்கள் மக்கா காத்துல நம்ம அனுமதிப்பாங்களா உம்ரா செய்வதற்கு என்று அவர்களுக்கு ஒரு பயம் சின்ன ஒரு பயம் இருக்குதாச்சு அந்த பயத்தை ரசிகராசோட சில அந்த வார்த்தை மூலமா அறிந்து கொள்ள முடியுது ரசிகராசில மகள் மக்காவை நெருங்கி கொண்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய அந்த ஒரு பிராணி ஒரு ரசி சொல்லக்கூடிய ஒட்டகம் அந்த தான் அவங்க பிரயாணம் பண்ணி வர்றாங்க அவங்க வளர்த்துன ஒட்டகம் அந்த ஒட்டகம் நெருங்க நெருங்க அது போக மாட்டேன்னு அடம் புடிக்குது அது நிக்கிது ரசிகலாசன் எவ்வளவு தள்ளி விட்ட போறத கூட அது போக மாட்டேன்னு அடம் புடிக்குது சகாபாக்கெல்லாம் சத்தம் போடுறாங்க அல்லாவுடைய வார்த்தையை கட்டுப்பட மாட்டியா அப்படி சொல்லி அது அது ஒட்டக்க சத்தம் போடுறாங்க அப்ப ரசூல் சொல்லா சொல்றார்கள் அமைதியா இருங்க கபிசகா ஹெந்து சுல்பீர் கபிசகா ஹெந்து சுல்பீர் யானைப்படையை யார் தடுத்தானோ அவன் தான் இதை தடுக்கிறான் யானைப்படையை யார் தடுத்தான்னு சொன்னா ரசூ சொல்லாக்கு முந்தைய தலைமுறை அவருடைய மூதாதையர் காலத்தில் ஒரு யானைப்படை மக்கள் கௌபத்திலாவது தாக்குறதுக்கு வருது அப்ப அல்லாஹ் வரப்புல அளவின் இந்த பறவைகள் மூலமாக அந்த படையை செல்ல விடாமல் தாக்குதல் நடத்த விடாமல் தடுத்து விரட்டி அடிக்கலாம் அப்ப அல்லாஹ் வந்து அந்த யானைப்படையை தடுத்து விரட்டி அடிக்கலாம் அந்த அல்லாஹ் தான் அந்த இறைவன் தான் இந்த ஒட்டகத்தையும் போக விடாமல் தடுக்கிறான்னு ரசகுல்லா அந்த இடத்துல சொல்ல என்ன அர்த்தம்னா ரசோல்லாவுக்கு வந்து அல்லாஹ் ஒரு குறிப்பு கொடுக்குற மாதிரி ரசோல்லா விளங்குறாங்க ஏன்னா கவுபத்து இல்லார மத்தத்தில் கரம்ல ரத்தம் ஓடிடக்கூடாது போர் நடந்துடக் கூடாது யுத்தம் நடந்திட கூடாது அதன் மூலமா மக்களுடைய தடைகள் ஊன்றக்கூடாது என்று சொல்லி ரசோல்லா அந்த இடத்துல பயப்படுறாங்க இந்த போரே வேண்டாம் போர் இல்லாம பிரச்சனை இல்லாம நம்ம இந்த உமராவல் நிறைவேற்றணும் என்று ரசோல்லா விருப்பப்படுறாங்க இதே மாதிரியான பயம் வந்து மக்கள் இருந்த பேசுகளுக்கு இருந்து அவன் என்ன பயந்தான்னா தான் ரசோல்லாவுடைய படை பெரிய படையா மாறிட்டது உள்ள நுழைஞ்சிட்டாங்க நம்ம அமைதி பேச்சுவார்த்தை சொல்லி உங்காசியை அனுமதிச்சு சொல்லணும்னா இவங்க உள்ள வந்து நம்மள தாக்குதல் நடத்திடுவாங்க அப்படின்னு அவன் பயப்பட்டான் அவன் பயப்பட்டு அவன் உள்ள விடக்கூடாது இவங்களை அனுமதிக்க கூடாது என்று அவன் அவங்க அனுமதிக்க மாட்டோம் அவன் கருத்து இப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது இறுதியாக சமாதானமா போயிடலாம் அப்படின்னு ரசோல்லாவுக்கு ஒரு முடிவு வருது ரசுல்லா பொறுத்த வரைக்கும் எந்த எல்லைக்கும் போய் ரத்த ரத்தார ஓடிட கூடாது யுத்தம் நடந்துடக்கூடாது என்று நம்ம நிறைவேற்ற வேண்டும் உங்களால் நிறைவேற்ற வேண்டும் என்பதில் ரசுல்லா ஒரு கவனமா இருந்தாங்க அதுக்காக பேச்சுவார்த்தைக்காக சுகைல் என்று சொல்லக்கூடிய ஒரு அனுப்பி வைக்கிறாங்க அவருக்கு வந்து நான் பேச்சுவார்த்தை சாதகமா சில ஆட்கள் பேசுவாங்கல்ல ரெண்டு பேருக்கும் சாதகமா பேசி எடுத்து பண்ற மாதிரியான ஒரு ஒரு டிஃபரண்டான ஆள் அவர் சுகைல் என்று சொல்லக்கூடியவர் அவரை அனுப்பி வச்ச உடனே அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்த பேச்சுவார்த்தை நடத்த நடத்தி அதுல சில கோரிக்கைகளை வைக்கிறார் அவருக்கு வச்ச முதல் கோரிக்கையே சகாபாக்கள் பொறிச்சு வச்சது சகா இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க அது ஓடிக்க வைக்கிறார் இந்த வருஷம் உங்களை அனுமதிக்க முடியாது நீங்க திரும்ப உம்ரா செய்ய அனுமதிக்க முடியாது நீங்க போயிருங்க திரும்ப அப்படின்னு அவர் சொல்றாரு அடுத்த வருஷம் உங்களுக்கு ஒண்ணு தரலாம் உங்க அனுமதி தரலாம் இந்த வருஷம் முடியாது சகாபா டென்ஷன் ஆயிரம் எல்லாருமே கோபத்துல கொந்தளிக்கிறாங்க அதெல்லாம் முடியாது இந்த போர் தான் போர் செய்தாலும் நாங்க உராஜ் செய்வோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சகாபாக்கம் கோபத்தை இருக்காரு ரசுல்லா அமைதிப்படுத்துறாங்க ரசுல்லாவை பொறுத்த வரைக்கும் போர் வந்துடக் கூடாது அதனால இந்த வருஷம் போனாலும் பரவாயில்ல அடுத்த வருஷம் உங்களாட்சிகளும் அனுமதி கிடைக்கல அதையாவது கோரிக்கை ஏற்றுக் கொள்கிறார்கள் குறைசிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பயந்துட்டோம் அனுமதிச்சா கோடை நினைச்சுவாங்க அந்த கேவலமாயிர குழாய்கள் அந்த ஒரு மதிப்புக்காக விட்டு அதை அனுமதிக்கல ரசுல்லாவை பொறுத்த வரைக்கும் போர் வர வேண்டாம் கரம் ரவு ரத்தம் ஓட வேண்டாம் என்று அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்கிறார்கள் இரண்டாவது அடுத்ததா கோரிக்கை வைக்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்கார இருந்து மதினாக யாராவது வந்தாங்கன்னா அவங்களே எங்கிட்ட ஒப்படைச்சிடணும் இது ரெண்டாவது கோரிக்கை இதுக்கும் சஹாபாக்கள் யாருமே ஏற்றுக்கொள்வதற்கு அங்கிருந்து வர்றாங்க அவங்கள எப்படி ஒப்படைக்க முடியும் திரும்ப ஒப்படைச்சு அவங்க கொண்டு போடுவாங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவங்களுக்கு பிடிக்காத விருப்ப இல்லை அதை ஏற்றுக்கொள்வார்கள் ஏற்று எழுதுறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் அங்கிருந்து ஓடி இருந்துரு மக்கா குறைசுகள் வந்து ஒருத்தரோட யாருன்னு பார்த்தா அந்த ஒப்பந்தம் பேச வந்தார்களா சுகேல் அவருடைய மகன் அபி செஞ்சார் மகனே ஓடி வந்துட்டாங்க ஒப்பந்தத்துக்கு வந்தவருடைய மகனே நான் இஸ்லா செய்ய ஓடல் வந்து அவரு சுகேலுக்கு ஒண்ணு சேர்ந்த உடனே அவரை ஒப்படைக்க சொல்றேன் சொல்றாங்க ஒப்பந்தம் தான் சைன் பண்ண இல்லையா எழுதவே இல்லையே அதுக்குள்ளாடி நாங்க எப்படி ஒப்படைக்க முடியும் அதை நான் ஒப்படைக்க முடியாதுலா சொல்றாங்க அப்ப அந்த சுகேந்திர அது பேசியாச்சு இல்ல பேசியாச்சுல எழுதாட்டவரை அவரை ஒப்படைங்க நீங்க ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவீங்களா உடன்படிக்கை நிறைவேற்றுவீங்களா என்பதற்கு முன்னு உதாரணமா இதை நீங்க செய்து காட்டுங்க அப்பதான் நான் ஏற்றுக்கொள்ள சொல்லி சுகேந்திர சொல்ற தொன்னொன்னு வேற வழி இல்ல இந்த ஒரு ஆளுக்காக வேண்டி நம்ம போற விபத்தை சந்திக்க வேண்டியதா வேறக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மனிதரை அந்த அபூஜ்ஜந்தரை நான் அவர்கிட்ட ஒப்படைச்சிடறாங்க அந்த அபூஜ்ஜந்த திரும்ப போனார் அவர் என்ன ஒப்படைச்சிட்டீங்களா நான் போக மாட்டேன்னு போய் அங்க போனாரு போனவர் திரும்பவும் ஓடி வந்து வரலாறுகள் இருக்குது அவரு அவர் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு போனதாகவும் பிடிச்சிட்டு போன டைம்ல வந்து அவர் அந்த ரெண்டு பேருக்கு சொல்றாரு உங்க வாழ் நல்ல சூப்பரா இருக்குது நல்ல விட்டுதான் பாக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு அந்த மக்கள் வந்து அந்த வாழ ரிட்டன் அவர் கையில கொடுக்குறாங்க அவர் செய்திருக்காம அவர் அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வெட்டிட்டு திரும்ப ஓடி வந்துடுறாரு திரும்பவும் மதினாக்கு ஓடி வந்துறாரு திரும்பவும் வந்த மக்கள் வந்து அவரை தாங்கன்னு கேட்கிறாங்க ரசூல்லா பார்த்தா இவர் ஒரு விவகாரமான ஆளா இருக்கிறாரு இவரை நம்மளுக்கு வச்சுட்டு இருந்தோம்னா பிரச்சனையா மேல மேல விவசாயிக்கிறார் அவரை சிலம் பொறுத்த வரைக்கும் அந்த உடன்படிக்கையை நிறைவேற்றுறதுல வந்து அந்த நேரத்துல எழுதுறதுக்கு முன்னாடியும் சரி எழுத பிறகும் சரி அவர் வந்த பிறகு உடன்படிக்கை போட்டாச்சு போட்டோம்னா அது என்ன பாதிப்பு நமக்கு ஏற்படுத்தினாலும் அதை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ரசோத் தலா அவர்கள் அந்த உடன்படிக்கை நிறைவேற்றுறாங்க சாபாக்கள் அது விருப்பப்படவே இல்லை எந்த அளவுக்கு விருப்பப்படலைன்னா ரசூல்லா வாங்க நம்ம போகலாம் வந்தாச்சு இந்த இடத்துல உதவியால வச்சு நம்ம அந்த குருபானி பிராணிகள்லாம் அறுத்துருவோம் அறுத்து இங்க வச்சு மொட்டை அடிச்சு நம்ம ரிட்டர்ன் கிளம்பிடுவோம் ரசூல்லா சொல்றாங்க யாருமே கேட்கல பேசாம இருக்கிறாங்க சாபாக்கள் என்பவர்கள் வந்து ரசூல்லா என்ன சொன்னாலும் உடனே நிறைவேற்றக்கூடியவர்கள் அந்த அளவுக்கு ரசூல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பவர்கள் சாபாக்கள் அப்படிப்பட்டவர்களே ரசூல்லா சொல்றாங்க நீங்க ஒட்டை எடுத்துட்டு குர்பானி பிராணிகள் எல்லாம் குர்பானி கொடுத்துட்டு நம்ம கிளம்புவோம் சொல்றாங்க அவங்க பெசாம இருக்காங்க செய்ய முடியாதுங்கிற சோழல் இருக்கிறான் ஏன் அப்படி இருக்காங்க ரசுல்லா அந்த உடன்படிக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது நம்ம அடம்பிடிச்சா அந்த மாற்ற சொல்லி இருக்கிறாங்க ஆனா ரசூல்லா உடன்படிக்கையே போட்டுட்டா ஏதாவது மாத்துவாங்களா கோரிக்கையை குடுத்தாச்சுன்னா கொடுத்தாச்சுன்னா குடுத்தாச்சுன்னா செய்வாங்களா அதுல உறுதியா இருக்கும் ரசுல்லாவுடைய மனைவி வராங்க அவங்க ரொம்ப செலமா வந்து ரசுல்லாட்டுன்னு சொல்றாங்க யாரும் கேக்குற மனநிலையே இல்ல நீங்க சொன்னாலும் வர வரமாட்டாங்க நீங்க என்ன பண்ணுது முதல்ல நீங்க மொட்டை அடிச்சு குர்பானி பிராணிய குர்பானி கொடுங்க அப்பதான் அவங்க செய்வாங்க இல்லைன்னா அவங்க அப்படியே இருப்பாங்க சொல்றாங்க ரசுல்லா உடனே அந்த இஹராமை கலைஞ்சி அதை நம்ம முட்டை அடிச்சு குர்பானி கொடுத்து அவங்க அந்த காரியத்தை நிறைவேற்றுறாங்க உடனே அவளவு சதா அந்த காரியத்தை நிறைவேற்று தான் நம்ம வரலாறு பார்க்க முடியாது அப்ப ரசாரியத்துல நம்ம அவங்களுடைய இந்த செயல்பாடுகள் நமக்கு விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா உடன்படிக்கையை ஒருத்தருக்கு நம்ம போட்டு இருக்கணும்னா எந்த வந்து மாறு செய்யக்கூடாது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உயிரே போகிற நிலைமை வந்தா கூட நமக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கூடிய நிலைமை வந்தா கூட ஒரு வாக்குறுதி ஒரு உடன்படிக்கையை ஒருத்தருக்கு நம்ம செய்திருக்கோம்னா ஒரு ஒப்புதல் நம்ம போட்டோம்னா அது எந்த சூழ்நிலை நம்ம அதிலிருந்து மாறு செய்யக்கூடாது அதை நிறைவேற்றுவது வந்து ஒரு முஸ்லீம் மீது கண்டிப்பான ஒரு செயலா இருக்கிறது என்னைக்குமே மாறு செய்யக்கூடாது இந்த வாழ்க்கை முறையிலிருந்து நம்ம கவனித்துக்கொள்ளலாம் அந்த உடன்படிக்கைகளை எல்லாம் இப்படி நிறைவேற்றக்கூடிய கண்மங்களாக நல்லா உண்மையினையும் ஆக்கியவர்களுக்கு குறித்து கூறி நான் பேசுகிறேன்